ஏர்வாடி பேரூராட்சி மன்ற தலைவி திருமதி தஸ்லின் அயூப் கான் அவர்கள் நினைவு பரிசு வழங்கி கௌரவிக்கிறார்கள். அனைவரும் கரவொலி எழுப்பி நம்முடைய உற்சாகத்தினை தெரிவிப்போம். நன்றி. அடுத்ததாக நம்முடைய சேரன் மகாதேவி சார் ஆட்சியர் திரு அர்பித் ஜெயின் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. நினைவு பரிசினை ஏர்வாடி பேரூராட்சி மன்ற தலைவி தஸ்லிமா அயூப் கான் அவர்கள் வழங்குகிறார்கள். நன்றி. அவர்களை தொடர்ந்து நாங்குநேரி உட்கோட்டம் உதவி கண்காணிப்பாளர் திரு பிரசன்னகுமார் ஐயா அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. அடுத்ததாக நாங்குநேரி வட்டத்தின் வட்டாட்சியர் மரியாதைக்குரிய பாலகிருஷ்ணன் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. அவர்களை தொடர்ந்து மிகச்சிறந்த இயக்குநராக வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய ஏர்வாடி காவல் நிலையத்தினுடைய ஆய்வாளர் திருமதி சுதா அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. நன்றி. அவர்களை தொடர்ந்து மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை வட்டாட்சியர் திரு இசக்கி பாண்டி அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. நன்றி. தொடர்ந்து நம்முடைய இந்த ஏர்வாடி பகுதியில் நடைபெற்ற பல்வேறு சிறப்பு பரிசு பெற்றவர்களுக்கு பரிசு வழங்கக்கூடிய நேரம்.
ஒரு நிமிஷங்க, ஒரு நிமிஷம். 60 வகையான டோல் ஃப்ரீ நம்பர் இருக்கும். சைபர் கிரைம்னாலும் ரிப்போர்ட் பண்ணுறதுக்கு 1930 இருக்கும். எமர்ஜென்சிக்கு 108 கால் பண்ணாலும் அதிலே இருக்குது. ஸோ இப்போ 1098, 181, ஸோ அந்த மாதிரி எல்லா எமர்ஜென்சிக்கும் கால் பண்ணுறது எல்லாமே காவல் உதவி ஆப்புன்னு இருக்குது. ஏதாவது எமர்ஜென்சினாலும் நீங்கள் உடனே இது பண்ணாலும் மேக்ஸிமம் ஒரு 5 நிமிஷம் உங்கள் இடத்துக்கே போலீஸ் வந்துருவாங்க. ஸோ ஒரே இடத்துல உங்களுக்கு எல்லாத்துக்கும் கூப்பிடுற என்னையும் எமர்ஜென்சி, சைபர் கிரைம் ஆகட்டும், இல்லை விமன் ரிலேட்டட் இதாகட்டும், இல்லை family related issues, children related issues, இல்லை வேறு எந்த மாதிரி இஷ்யூஸ் வந்தாலும் அது ஒரு 60 வகையான டோல் ஃப்ரீ நம்பர் இருக்குது. ஈவன் 108 கூப்பிட்னா கூட அதில் இருந்து கூப்பிடலாம். ஸோ அந்த மாதிரி இருக்குது. அது ஆண்ட்ராய்டு ஆப் இருக்குது, ப்ளஸ் iOS app இருக்குது, காவல் உதவின்ட்டு. அது எல்லாரோட மொபைலும் டெவலப் பண்ணி வச்சுங்க. எங்கே ஏதாவது தனிமையாக போகிறீங்க, எங்கேயா இன்செக்யூராக ஃபீல் பண்ணுறீங்க, பர்டிகுலர்லி லேடிஸ், வயதானவர்கள், பெண்கள், ஒரு லேட் நைட் நேரத்தில் எங்கேயாவது வரீங்க, ஏதாவது யாராவது உங்களை ஃபாலோ பண்ணுற மாதிரி, ஏதாவது ஸ்டாக் பண்ணுற மாதிரி ஏதாவது தெரியுது, இல்லை சந்தேகம் இருக்குது அப்படின்னா, வீட்டு தனிமையாக இருக்க சந்தேகமான நபர்கள் மூவ்மெண்ட் இருக்குது அப்படின்னா அதில் கூப்பிட்டீங்கன்னா மேக்ஸிமம் 5 நிமிஷத்துக்கு உங்கள் இடத்துக்கு வந்துருவாங்க. ஏன்னா 24 மணி நேரம் நம்ம ரோந்து காவலர்கள் இருந்துட்டு இருக்காங்க. ஸோ அது எல்லாருடைய மொபைல் டெவலப் பண்ணி வச்சுங்க. எமர்ஜென்சிக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி.
நன்றிங்க ஐயா, மிகவும் பயனுள்ள தகவல். தொடர்ந்து பரிசு வழங்குவதற்கு முன்பாக நம்முடைய பகுதியின் சமூக ஆர்வலர்கள் ஷேக் இளவரசன் ஐயா அவர்களுக்கு நாம் அனைவரும் கரவொலி எழுப்பி நம்முடைய மகிழ்ச்சியினை தெரிவிப்போம். அவர்களை தொடர்ந்து சேரன் மகாதேவி சார் ஆட்சியர் திரு அர்பித் ஜெயின் ஐயா அவர்களுக்கு. தொடர்ந்து நாங்குநேரி உட்கோட்டம் உதவி கண்காணிப்பாளர் திரு பிரசன்னகுமார் ஐயா அவர்களுக்கு. அடுத்ததாக நாங்குநேரி வட்டாட்சியர் திரு பாலகிருஷ்ணன் ஐயா அவர்களுக்கு. தொடர்ந்து ஏர்வாடி காவல் நிலையத்தின் ஆய்வாளர் திருமதி சுதா அவர்களுக்கு. அடுத்ததாக மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை கலால் வட்டாட்சியர் திரு இசக்கி பாண்டி ஐயா அவர்களுக்கு. தொடர்ந்து நம்முடைய பேரூராட்சி மன்றத்தினுடைய தலைவி தஸ்லிமா அயூப் கான் அவர்களுக்கு நன்றி. தொடர்ந்து பரிசு வழங்கக்கூடிய நிகழ்ச்சி. கடந்த 2023-24 கல்வியாண்டில் 10 மற்றும் 12ஆம் வகுப்பில் முதல் மற்றும் இரண்டாம் மதிப்பெண் பெற்ற மாணவர்களுக்கு பரிசளிக்கப்படுகிறது. முதலாவதாக பெண்கள் அரசு மேல்நிலைப்பள்ளி ஏர்வாடி 12ஆம் வகுப்பு முதல் மதிப்பெண் செல்வி வர்ஷா, ஸ்ரீ வர்ஷா. கொஞ்சம் அப்படியே வாங்க. ஆப்ரா வந்துட்டீங்களா? அடுத்ததாக ஏர்வாடி பெண்கள் அரசு மேல்நிலைப்பள்ளி 10ஆம் வகுப்பு முதல் மதிப்பெண் செல்வி சஜியா, இரண்டாம் மதிப்பெண் செல்வி அகமது ஆயிஷா மீரா. அடுத்ததாக இரண்டாம் மதிப்பெண் செல்வி அகமது ஆஷா மீரா.
தொடர்ந்து ஏர்வாடி அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி 12ஆம் வகுப்பு முதல் மதிப்பெண் செல்வன் பரமேஷ், இரண்டாம் மதிப்பெண் செல்வன் முத்துராமலிங்கம். அடுத்ததாக ஏர்வாடி அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் 10ஆம் வகுப்பில் முதல் மதிப்பெண் செல்வன் அப்துல் ரஹ்மான், இரண்டாம் மதிப்பெண் செல்வன் அஸ்வின். தொடர்ந்து இன்றைய தினம் நடைபெற்ற வாலிபால் போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கான பரிசு வழங்கக்கூடிய நேரம். முதல் பரிசு ஜாலி ஃப்ரெண்ட்ஸ் வடக்கன்குளம், இரண்டாவது பரிசு ஏர்வாடி ஸ்போர்ட்ஸ் கிளப். அந்த குரூப்ல இருக்க எல்லாருமே கொஞ்சம் மொத்தமா வந்துருங்க. ஏர்வாடி ஸ்போர்ட்ஸ் கிளப். மூன்றாவது நாங்குநேரி மற்றும் சங்கனாங்குளம் குழுவினர். நீங்க வாங்குங்க. பரிசு பெறக்கூடியவர்கள். கோவனேரி பாலம் அருகில் விபத்தில் சிக்கிய பேருந்தில் இருந்த பயணிகளை பேருந்தின் கண்ணாடியை உடைத்து தனக்கு காயம் ஏற்பட்ட போதும் அதை பொருட்படுத்தாமல் மனித நேயத்தோடு உதவி செய்து காப்பாற்றிய டோனாவூர் திரு ஜான்சன் அவர்களினுடைய மகன் திரு ஜாலிஸ் பில்டன் அவர்களுக்கு அவர்களுடைய சமூக சேவையை பாராட்டி அவருடைய மனித நேய உணர்வை பாராட்டி இப்பொழுது மரியாதைக்குரிய மாவட்ட கண்காணிப்பாளர் அவர்கள் இந்த பாராட்டு சான்றிதழ் வழங்குகிறார்கள். அவர்களுக்கான நினைவு பரிசும் நம்முடைய சேரன் மகாதேவி சார் ஆட்சியர் அவர்கள் வழங்குகிறார்கள்.
இப்படியான மனிதநேய செயல்பாடுகள் பாராட்டத்தக்கது. எல்லாமே நமக்கும் ஒரு மிகச்சிறந்த முன்னுதாரணம். தொடர்ந்து ஏர்வாடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் சிறந்த சமூக சேவை மற்றும் சிறந்த மருத்துவ அவசர ஊர்தி சேவை பணிகளை பாராட்டி தமுமுக அறக்கட்டளை சார்பாக தமுமுக ஏர்வாடி பேரூர் கிளையின் தலைவர் திரு முகையதீன் அவர்களுக்கு பாராட்டு சான்றிதழும் நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. நினைவு பரிசினை வழங்க நம்முடைய மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் திரு சிலம்பரசன் ஐயா அவர்கள். வாழ்த்துக்கள். அவர்களை தொடர்ந்து கடந்த 10/1/2025 தேதி ஏர்வாடி SBI ATM-இல் பொதுமக்களில் ஒருவர் தவறவிட்ட பணம் ரூபாய் 5000 நேர்மையான முறையில் காவல் நிலையத்தில் ஒப்படைத்த அவரது நேர்மையை பாராட்டி ஆவாரந்தலை வெற்றிவேல் மணி அவர்களுடைய மகன் திரு மாரியப்பன் அவர்களுக்கு பாராட்டு சான்றிதழும் நினைவு பரிசும் வழங்கப்படுகிறது. இப்படியான நேர்மை குணம் பாராட்டத்தக்கது. வாழ்த்துக்கள். அவர்களை தொடர்ந்து ஏர்வாடி பேரூராட்சியில் இயற்கை வளங்களை பாதுகாக்கும் பணியில் சிறப்பாக பணியாற்றியமைக்காக திருமதி ஜஸ்லிமா அயூப் கான் இவர்கள் ஏர்வாடி பேரூராட்சி மன்ற தலைவர் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. தொடர்ந்து கடந்த 1/10/2024 தேதி ஏர்வாடி சிவன் கோவிலில் பொதுமக்களில் ஒருவர் தவறவிட்ட சுமார் 5 பவுன் தங்க நகையை நேர்மையான முறையில் காவல் நிலையத்தில் ஒப்படைத்த அவருடைய நேர்மையை பாராட்டி விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை திரு பரமசிவன் அவர்களுடைய மகன் திரு ராஜா சுப்பிரமணிய பட்டர் அவர்களுக்கு நினைவு பரிசும் பாராட்டு சான்றிதழும் வழங்கப்படுகிறது. அவர்களுக்கான பரிசு காவல் நிலையத்தில் பின்னர் பெற்றுக்கொள்ளலாம். அவர்களை தொடர்ந்து நம்முடைய ஏர்வாடி வாழ் பொதுமக்கள் மற்றும் அனைத்து சமுதாய மக்களின் நல்வாழ்வுக்காக பாடுபட்டு சமூக சேவையாற்றி வரும் நல் உள்ளங்களை பாராட்டி சிறப்பு செய்யக்கூடிய நேரம். முதலாவதாக திரு ஷேக் முகமது, மக்கள் சேவகர், ஏர்வாடி அவர்களுக்கான நினைவு பரிசினையும் பாராட்டு சான்றிதழையும் திரு வட்டாட்சியர் அவர்கள் வழங்குகிறார்கள். அவர்களை தொடர்ந்து திரு காதர் முகைதீன், மக்கள் சேவகர், ஏர்வாடி. அவர்களை தொடர்ந்து திரு ஈமான் நலச்சங்கம், ஏர்வாடி. ஈமான் நலச்சங்கம் சங்கத்தின் சார்பாக வாங்க. சங்கத்தின் சார்பாக ஒருவர் அவருடைய நினைவு பரிசினை பெற்றுக் கொள்கிறார். அவர்களை தொடர்ந்து ஏர்வாடி பேரூராட்சியின் மேஸ்திரி திரு செல்வம் அவர்களுக்கு பாராட்டு சான்றிதழும் நினைவு பரிசும் வழங்கப்படுகிறது.
வாழ்த்துக்கள். அவர்களை தொடர்ந்து மக்கள் சேவகர் திரு சர்புதீன் HMS Sarbuddin அவர்களுக்கு பாராட்டு சான்றிதழும் நினைவு பரிசும் வழங்கப்படுகிறது. தொடர்ந்து ஏர்வாடி மக்கள் சேவகர் திரு தமீம் சிந்தா மதார் அவர்கள். அடுத்ததாக அறம் செய் பசுமை ஏர்வாடி அமைப்பின் சார்பாக திரு மஹர்பா ஷேக் அவர்கள் பாராட்டு சான்றும் நினைவு பரிசும் பெறுகிறார்கள். தொடர்ந்து சஹாபா சிலம்பம் ஆசிரியர் திரு ஜவாஹிர் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. அடுத்ததாக திரு ரிஷ்வி அவர்களுக்கு பாராட்டு சான்றிதழும் நினைவு பரிசும் வழங்கப்படுகிறது. தொடர்ந்து திரு நசீர் முகைதீன் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. சிறப்பு பரிசும் பாராட்டும் பெற்ற சமூக சேவகர்கள், நலப்பணி நாயகர்கள் அத்தனை பேருக்கும் வாழ்த்துக்கள். அவர்களை தொடர்ந்து மழை வேறு வந்து கொண்டிருப்பதனால் நம்முடைய பள்ளி மாணவர்கள் இவ்வளவு நேரம் நிகழ்த்திய கலை நிகழ்ச்சிகளில் பங்கு கொண்ட அத்தனை பேரும் வந்து அவர்களுக்கான பாராட்டு சான்றிதழை பெற்றுக்கொள்ளலாம். அவர்களுடைய பள்ளி சார்பாக ஒவ்வொருவரும் அந்தந்த பள்ளி ஆசிரியர்கள் தங்கள் மாணவர்களை குழுவாக அழைத்து வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். ஒரு குழு வந்து சென்ற பின்பு அடுத்த குழுவினர் மேடையில் ஏறலாம். முதலாவதாக நேதாஜி உண்டு உறைவிட பள்ளி மாணவர்கள். அடுத்து Ervadi boys school, Ali traditional school, மழை வேகம் பிடிக்க, நம்ம மாணவர்கள் வேகம் பிடிக்கிறதுக்குள்ள மழை வேகம் பிடிச்சிருச்சு. பாய்ஸ் ஹையர் செகண்டரி ஸ்கூல் மாணவர்கள். அடுத்ததாக ராணி மெட்ரிகுலேஷன் ஸ்கூல். ராணி முடிஞ்சது. ராணி மெட்ரிகுலேஷன் ஸ்கூல். உங்களை அப்பதே சொன்னல. அலி ஸ்கூல் வாங்க.
லைவ் இல்லை, லைவ் இல்லை.
ஃபர்ஸ்ட் இவ தான் பேசினானா?
அப்படியா? நான் வேற ஒருத்தர் கேமரா கொடுத்துட்டு போயிட்டேன்.
அப்படிங்களா?
நான் பார்க்குறேன், பார்த்துக்கிட்டு.
Jaf views அப்படிதானே?
வியூஸ்.
வியூஸா? Jaf views. சரி, அப்படி இருந்தா அப்லோட் பண்ணுங்க கண்டிப்பா எனக்கு.
கண்டிப்பாக.
அடுத்ததாக சஹாபா சிலம்ப பள்ளி மாணவர்கள்.
சான்றிதழ் பெற்ற மாணவர்கள், பெறாத மாணவர்கள் நம்முடைய காவல் நிலையத்தில் எப்பொழுது வேண்டுமானாலும் உங்களுக்கான சான்றிதழை பெற்றுக்கொள்ளலாம். அடுத்ததாக சகாபா சிலம்பப்பள்ளி, புளியங்குடி, தென்காசி, வள்ளியூர் அனைத்து பகுதியைச் சேர்ந்த சகாபா சிலம்பப்பள்ளி மாணவர்களும் வரிசையாக வந்து பெற்றுக்கொள்கிறார்கள்.
அக்கா ப்ரோக்ராம் முடிஞ்சிட்டு இந்த சர்டிஃபிகேட்லாம் வாங்கி முடிச்சிட்டோம். இதை வாங்கிட்டு உடனே கிளம்பிடுவோம்க்கா. ஆ ஓகேக்கா. ஆ ஓகே ஓகேக்கா ஓகேக்கா பண்ணிக்கலாம்.
சான்றிதழ் பெறக்கூடிய மாணவர்கள் நம்முடைய ஏர்வாடி காவல் நிலையத்தில் உங்களுக்கான சான்றிதழ் உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். அது குறித்து எந்தவித சந்தேகமோ ஐயமோ வேண்டாம்.
லைன் ஃபார்ம் பண்ணுனா அதான்
எங்க மச்சான் நிற்கிறாப்புல மொத்த வீடியோ வந்துடும், டவுன்லோட் பண்ணி எதுலேயும் போட்டுறாரு.
ஆ சரி,
சண்டைக்கு வந்துடுவாப்புல. நான் லிங்க் அனுப்பி விட்றேன்.
பீனிக்ஸ் சிலம்பப்பள்ளியை தொடர்ந்து அகஸ்தியர் சிலம்பப்பள்ளி.
இல்ல இப்படி போங்க, இப்படி போங்கடா. அரே டிசிப்ளினா போங்க. சரியாப்பா, இருக்கு. சாப்பாடு இருக்கு தந்துடுறேன்.
அந்தந்த பள்ளி மாணவர்களை அழைத்து வந்த குழுவினர், அவர்களுடைய ஆசிரியர்கள், உங்கள் பிள்ளைகளுக்கான உணவு தயாராக இருக்கிறது. தயவு செய்து உங்கள் குழந்தைகளுக்கான உணவுகளை பெற்றுச் செல்லுங்கள். அந்தந்த டீமை சேர்ந்த மாஸ்டர் எல்லாரும் போய் அவங்கவுங்க குரூப்புக்கு சேர்ந்த சாப்பாடு வாங்கிக்கோங்க. Mass golden karate group. மேடைக்கு பின்புறம் இருக்கக்கூடிய மரத்திற்கு அடியிலே உங்களுக்கான உணவு தயாராக இருக்கிறது. இரவு உணவினை அனைவரும் பெற்றுச் செல்லலாம். அடுத்ததாக மேடம் நன்றியுரை நவில்வதற்காக ஏர்வாடி காவல் நிலையத்தின் ஆய்வாளர் திருமதி சுதா அவர்கள்.
மாவட்ட காவல்துறை மற்றும் ஏர்வாடி அனைத்து சமுதாய பொதுமக்கள் இணைந்து நடத்திய காவல்துறையும் வருவாய்த்துறையும் பொதுமக்களும் இணைந்து நடத்திய இந்த மாபெரும் போதை விழிப்புணர்வு நிகழ்ச்சிக்கு வந்திருந்த சான்றோர்களும் ஆன்றோர்களும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நன்றி என்ற ஒற்றை சொல் உதிர்க்கும் போது உதிர்ந்த பூக்கள் ஒட்டிக்கொள்ளும், கழுத்தில் மாலையாக கட்டிக்கொள்ளும். வறண்டு போன இந்த நிலத்திற்கு கணக்கு பார்க்காமல் வந்த எனது மாணவ கண்மணிகள், வீரர்கள், வீராங்கனைகள், பெற்றோர்கள், பெருமக்கள் அவர்கள் கனமழை போல் வந்து குவிந்தது எங்கள் மாவட்டத்துறைக்கும் மாவட்ட காவல்துறைக்கும் வருவாய்த்துறைக்கும் சாராட்சியர் மற்றும் அனைத்து அரசு பெருந்தகைகளுக்கும் சார்பாக எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
புரிந்த வழியை புதியதாக்கி அறிந்த பல செய்திகளை அஸ்திவாரமாக்கி எங்களுக்குள் உள்ள திறமைகளை வெளிக்கொண்டு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்திய எங்கள் உட்கோட்ட ஏஎஸ்பி சார் அவர்களுக்கும் நன்றி. பிறந்து சிறந்த தமிழிலே, சிறந்து வளர்ந்த தமிழை நன்றாக கற்றுணர்ந்து நன்கு உரையாடிய பெருந்தகை சாராட்சியர் அவர்களுக்கும் நன்றி. எனது இனிய தோழர் தாசில்தார் அவர்களுக்கும் மற்றும் இது இங்கு வருகை புரிந்திருக்கும் இந்த கூட்டத்திற்கு ஆக்கமும் ஊக்கமும் அளித்து வயலில் வாய்க்காலில் நீரோட்டமும் வயலில் ஏரோட்டமும் சிறப்பாக இருந்தால்தான் வீதியில் தேரோட்டமும் வீட்டில் கொண்டாட்டமும் நிலையாக இருக்கும். இப்படி ஒரு சிறப்பான ஒரு நல்ல கூட்டத்திற்கு ஆக்கமும் ஊக்கமும் அளித்த மிட்டாய் பாய் மற்றும் எனது தோழி பேரூராட்சி நன்றி நன்றி நன்றி. சேவையாற்றி சிறப்பு பரிசுகள் பெற்ற மாணவர் மாணாக்கர்கள் மற்றும் சமூக சேவை ஆற்றிய நன்மக்கள் மற்றும் கல்விகளில் கல்வியை எதிலும் எப்பொழுதும் தொலைக்க முடியாத ஒரு எதிலும் தொலையாத ஒரு கல்வியை கற்று நல்ல நம் நாட்டிற்கும் நமது பள்ளிக்கும் பெயர் கொடுத்த மாணவ கண்மணிகளுக்கும் நன்றி நன்றி நன்றி. நன்றி சொல்ல உனக்கு வார்த்தை இல்லை எனக்கு. நன்றி நன்றி நன்றி.
நீங்க எடுங்க, நீங்க எடுங்க.